வியாபாரிகள் சம்பாதிப்பதற்காக விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து சாலை அமைக்க வேண்டாம் என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கோவை மக்களவை தொகுதி வேட்பாளர் மகேந்திரனை ஆதரித்து கமல்ஹாசன் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், முதலாளிகளும் தொழிலாளிகளும் சண்டை போடுவதற்கு காரணமாக GST இருப்பதாக குறிப்பிட்டார். மக்கள் வியர்வையில் லாபம் பார்க்க வேண்டாம் என்பதால் தான் நீதிமன்றம் 8 வழிச்சாலை திட்டத்துக்கு தடை விதித்துள்ளதாகவும், விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து ஒப்பந்ததாரர்களுக்கு பணம் வழங்க ஒத்துக்கொண்ட திட்டத்திற்காக மக்களை பழிவாங்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார்.
10,000 பவர் லூம்ஸ் இருக்கிற இடத்துல முதலாளியும் தொழிலாளியும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியாம ரெண்டு பேரும் போட்டுட்டு இருக்கிறத விட அதுல மத்தியஸ்தம் பண்ண வேணாம். ஊடால பூந்து ஆப்பு வச்சதே GST தான். கரெக்டா இல்லையா? கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க இந்த 8 வழிச்சாலையை பத்தி. தெரியுமா உங்க எல்லாருக்கும்? செல்லாது, நிலத்தை கையகப்படுத்தினது செல்லாது. அது நமக்கும் பொருந்தும். இருக்கிற வழியை அகலப்படுத்துங்க. புத்தம் புதுசா நீங்க வியாபாரிங்க சம்பாதிக்கிறதுக்காக நிலத்தை எல்லாம் ஆக்கிரமிச்சு ரோடு போடாதீங்க. எங்களுக்கு ரோடு வேணும், எங்களுக்கு போக்குவரத்து வேணும். ஆனால் நாங்க நடந்த பாதைன்னு இருக்கு, தடம் பதிஞ்சிருக்கோம், அதுல போடுங்க. புதுசா இதுல லாபம் பார்க்காதீங்க, மக்கள் வேர்வையில லாபம் பார்க்காதீங்க.